கள்ளக்குறிச்சி மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் இங்கே வருவதற்கு முன்பு உயிரிழந்த குடும்பத்தினை சந்தித்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் முதல் கட்டமாக அவங்களுடைய இல்லத்திற்கு சென்று எல்லோரையும் தனித்தனியாக சந்தித்து விட்டு வந்திருக்கின்றோம் எல்லோருமே கிட்டத்தட்ட வறுமை கோட்டுக்கு கீழ இருக்கக்கூடிய குடும்பத்தில் மூட்டை தூக்குறவங்க வெல்டர் ஃபிட்டர் பெயிண்டர் இது போன்று சாதாரணமாக வேலையை செய்து அன்னைக்கு வருமானம் வந்தாத்தான் அவர்களால் குடும்பத்தை நடத்த முடியும் என்கிற அளவில் எல்லா குடும்பமும் இருக்காங்க அவர்களை எல்லாம் பார்த்த பிறகு முதல் கட்டமாக நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நம்முடைய தலைவர்கள் மூத்த தலைவர் அண்ணன் ஏஜி சம்பத் அவங்க இருக்கிறாங்க மாநிலத்தினுடைய துணை தலைவர் மாவட்ட தலைவர் அருள் அவங்க இருக்கிறாங்க தலைவர் ராஜேஷ் இருக்கிறாங்க எல்லோரும் நாளை மறுநாள் இறந்த எல்லா குடும்பத்திற்கும் சென்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு லட்சம் ரூபாய் காசோலைய தனித்தனியா ஒரு ஒரு குடும்பத்திற்கு கொடுப்பாங்க அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு முக்கியமான செலவுகளுக்கு பாரதிய ஜனதா கட்சி முதல் கட்டமாக உதவி செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றோம் இரண்டாவது அந்த குடும்பம் ஒரு பதினைந்து நாள் கழிச்சு அண்ணன் ஏஜி சம்பத் அவர்கள் தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்துக்கும் சென்று மத்திய திட்டத்தை சமர்ப்பிப்பாங்க பார்த்த அரசியுறிக்கை குடும்பங்கள் மோடி வீடு வேண்டும் முத்ரா திட்டம் வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள் ஒரு குடும்பத்திற்குமே ஒரு அரசு மத்திய அரசு திட்டத்தை கொண்டு வருவதற்கு ஏ ஜி தலைமையில் ஒரு குழு ஒரு ஒரு குடும்பத்தையும் சந்தித்து பொருளாதார சூழலை ஆய்வு செய்து நம்முடைய கட்சிக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க அதை வைத்து நாம் கொடுக்கக்கூடிய ஒரு லட்சம் ரூபாய் காசோலையை தாண்டி நிரந்தரமாக நிரந்தரமாக அவர்களை இந்த வறுமையின் மேலே கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி உதவி செய்யும் இன்று காலை நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் தொலைபேசி மூலமாக பேசினாங்க தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா ஐயா அவங்க பேசினாங்க இருவரும் கூட விசாரிச்சாங்க என்ன நடக்குது எல்லாம் சென்று சந்தித்த பிறகு ஒரு அறிக்கை அனுப்ப சொல்லி இருக்கிறாங்க என்ன நடந்தது என்ன சூழ்நிலை கள்ளக்குறிச்சியில் இருக்கு இந்த பகுதியில் இருக்குன்னு நான் உங்களை எல்லாம் சந்தித்த பிறகு உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தேசிய தலைவர் அவர்களுக்கும் தொலைபேசி மூலமாக இந்த கள நிலவரத்தை எடுத்துரைக்க உள்ளேன் நாங்க இந்த நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய முதல் வேலை உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜி அவர்களிடம் நான் வைக்கக்கூடிய முதல் கோரிக்கை சிபிஐ என்கு முதல்ல கேட்க போறோம் காரணம் இங்கே எல்லாம் சந்தித்த பிறகு கடந்த மூன்று நான்கு மணி நேரமாக எல்லா குடும்பத்தையும் பார்த்த பிறகு ஒரு விஷயத்தில் கள்ளச்சாராயமும் திமுக அடிமட்ட தலைவர்களும் பின்னி பிணைந்திருக்கின்றார்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவல்துறை ஒரு வீட்டை சோதனை பண்ணாங்க திமுக ஸ்டிக்கர் இருக்கு அந்த வீட்டில் கள்ளச்சாராய பாக்கெட் இருக்கு அதுவும் கிராம பகுதியோ மலை பகுதியோ இல்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய தலைநகரத்தினுடைய மைய புள்ளியில போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூற்றம்பது மீட்டர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் காம்ப்ளெக்ஸ்ல இருந்து இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய பகுதியில் இந்த கள்ளச்சாராய விற்பனை நடந்திருக்கு உள்ளே சென்று மருத்துவர்கள்ட்ட பேசும்பொழுது யாரெல்லாம் சீரியஸா இருக்காங்களோ அவங்க எல்லாமே குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு எபிசோட் அதாவது இரண்டு மூன்று நாட்களாக குடித்திருப்பதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக சொல்லி இருக்கின்றார்கள் நேற்று காலையிலே முதல் உயிர் காலை ஆறு பத்துக்கு முதல் உரி உயிர் போனதாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க அவர்கள் அருந்தி இருக்க வேண்டும் அப்படி என்றால் இது ஒரு நேரத்தில் இது நடந்ததாக தெரியவில்லை சர்வசாதாரணமாக எல்லா இடத்திலும் இந்த கள்ளச்சாராயம் புழங்குவதை நாம் பார்க்கிறோம் அதனால் உள்துறை அமைச்சர்கள அமித்ஷா அவர்களிடம் கேட்பது உடனடியாக சிபிஐ என்கு கடந்த முறை செங்கல்பட்டு மரக்காலத்தில் இருபத்தி இரண்டு பேர் அப்பாவி நம்முடைய சொந்தங்கள் சொந்தம் அதனுடைய முதல் குற்றவாளி அந்த மருவூர் அந்த குற்றவாளி அவர்களுக்கும் செஞ்சி மஸ்தான் அவர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சி நாம் குற்றச்சாட்டு வைத்திருந்தோம் அந்த மருவூர் ராஜாவுக்கும் செஞ்சி மஸ்தானுக்கும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் அமைச்சர்களுக்கு தொடர்பை புகைப்பட ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்தோம் அதன் பிறகு எந்த நடவடிக்கை எடுக்கல போன ஆண்டு முதலமைச்சர் அவங்க சொன்னாங்க இதான் கடைசி சாவு இனி நடக்காதுன்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு முப்பத்தி எட்டை தாண்டி சாவு எண்ணிக்கை அதிகமாக கொண்டிருக்கிறது நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் இந்த மருத்துவக் கல்லூரிக்கு வந்திருக்கிறாங்க நூத்தி நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் நான் பார்த்த வரையிலே பதினைந்து பேர் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள் ஒரு இருபது பேர் அவுட் ஆஃப் டேஞ்சர்ல இருக்கிறாங்க அவர்களுக்கு தேவையான எல்லா சிகிச்சையும் நம்முடைய மருத்துவர்கள் அளித்தாலும் கூட நமக்கு தெரியும் கள்ளச்சாரத்தை பொறுத்தவரை குறிப்பாக இந்த மெத்தனால் அருந்திருந்தால் முதற்கட்ட சிகிச்சை அதற்கான எல்லா அந்த அந்த முறிப்பதற்கான எல்லா முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க கோரிக்கை முதலமைச்சர் அவங்க சொல்றாங்க அமைச்சிருக்கிறோம் நான் ரொம்ப வருந்திரன் முதலமைச்சர் சொல்றாங்க குறைந்த பட்சம் தார்மீக பொறுப்பெடுத்து புரகபிஷன் மினிஸ்டராக இருக்கக்கூடிய முத்துசாமி அவர்கள் உடனடியாக ராஜினாமா பண்ணணும் ஏன்னா அவருடைய வேலையை கள்ளச்சாரயத்தை தடுப்பதுதான் அதை செய்யாமல் அவர்கள் என்கின்ற தனிமனிதன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தப்புக்கு ஒரு அமைச்சர் பொறுப்பேற்க வேண்டும் என்றால் அமைச்சர் பொறுப்பேற்க இரண்டாவது முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய தமிழகத்தினுடைய பாலிசி அவங்களுடைய தேர்தல் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு முன்னூத்தி அறுபதாவது பாயிண்ட் யாராவது பத்திரிகை நண்பர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு படிச்சு பாருங்க ஒரு ஒரு கட்டமாக சாராயத்தை குறைப்பதற்கான முயற்சி எடுப்போம் டிஅடிக்ஷன் சென்டர்ஸ் கொண்டு வருவோம் என்று முன்னூத்தி அறுபது அறுபதாவது பாயிண்ட் சொல்லி இருக்கிறாங்க ஆனா இன்னைக்கு டாஸ்மாக வருமானம் ஒரு ஒரு ஆண்டுக்கும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து இருபத்தி இரண்டு சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படி இருக்கும்போது பிரகுமிஷன் பாலிசியே ஃபெயிலியர் அதை முதலமைச்சர் ஒப்புக்கொண்டு தார்மீக பொறுப்பேற்று அந்த புரோகிபிஷன் பாலிசியை செட் பண்ணணும் இறந்து போன அந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து நாளை முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கணும் தமிழகத்தில் ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை மூடுவோம் என்று முதலமைச்சர் அறிவிப்பு கொடுக்கும் முதல் கட்டமாக சாராயத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் அரசு டாஸ்மாக நடப்பதற்கான தார்மீக உரிமை இல்லை திமுகவை சார்ந்த எம்பிக்களோ சில நபர்களோ நடத்தக்கூடிய சாராயாலை நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக டாஸ்மாக் நடந்து கொண்டிருக்கிறது தார்மீக பொறுப்பெடுத்து புரோஹிபிஷன் பாலிசி ஃபெயிலியர் ஆயிடுச்சு முதலமைச்சர் ஒத்துக்கிட்டு ஆயிரம் டாஸ்மாக் கடைகளை குறைந்தபட்சம் நாளை மூடுவதாக முதலமைச்சர் அறிவிப்பு செய்து புரோகிபிஷன் மினிஸ்டர் அவர்கள் தன்னுடைய பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை கோரிக்கை நாங்கள் கட்சியால் எங்களால் முடிந்தளவு உதவி செய்கின்றோம் மத்திய அரசினுடைய திட்டத்தை கொண்டு வர்றோம் முதலமைச்சர் அவர்கள் இதற்கு தனிப்பட்ட முறையிலே பொறுப்பெடுத்து அவர்கள் இங்க வந்து பார்க்கணும் நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அனுப்பி வைப்பேன் தென் மாநில தென் மாவட்டத்தில் வெள்ளம் வந்தா உதயநிதி ஸ்டாலின் அவங்க போவாங்க கள்ளக்குறிச்சியில மக்கள் இறந்தா உதயநிதி ஸ்டாலின் வருவாங்க இது அரசனுடைய பொறுப்பில்லாத தனத்தை காட்டுது முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு வரலினா எதுக்கு போவார் அரசனுடைய தலையாய கடமை ஒரு ஒரு குடிமகனுடைய உயிரை பாதுகாப்பது அரசனுடைய முதல் கடமை சொத்தை பாதுகாப்பது இரண்டாவது கடமை அதுக்கப்புறம் தான் டெவலப்மெண்ட் அதுக்கப்புறம் தான் நலத்திட்ட பணிகள் உயிரை பாதுகாப்பது முதல் கடமை உயிரை பாதுகாப்பதற்கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு அவங்களால உடனடியாக கள்ளக்குறிச்சிக்கு வரணும் துரிதமாக முதலமைச்சர் இங்கே வந்து இருக்க வேண்டும் கேம்ப் இருக்கணும் முதலமைச்சருடைய கேம்ப் எல்லா கிராமத்துக்கும் போகணும் இரண்டு கிராமத்தில் இன்னைக்கு வந்து உயிர் பலி இரண்டு கிராமத்தில் சொல்லி இருக்காங்க அதனால மாதவச்சேரிக்கும் போகணும் இங்க இருக்கக்கூடிய கள்ளக்குறிச்சியினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய கருணாபுரத்துக்கு போகணும் உதயநிதி ஸ்டாலின் அனுப்பி இங்கேயும் குடும்ப அரசியல் இங்கேயும் நெப்பாட்டிசம் இங்கேயும் குடும்ப அரசியலை முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் இதர அரசியல் பண்ணிட்டு எங்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு புரோஹிபிஷன் மினிஸ்டருடைய ராஜினாமா இந்த உயிர்களுக்கு மதிப்பளித்து ஆயிரம் டாஸ்மார்க் கடைகளுடைய மூடல் புரோகிபிஷன் பாலிசி புது பாலிசியை கொண்டு வரணும் மிக முக்கியமாக முதலமைச்சர் இங்க வந்து பார்க்கணும் கட்சியால் முடிந்த உதவியை நாங்கள் செய்ய போகின்றோம் ஒரு ஒரு குடும்பத்திற்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய நிதி நிதியுதவியை தாண்டி இந்த வறுமையினுடைய கோரப்பிடியிலிருந்து வெளியே வருவதற்கு மத்திய அரசினுடைய நலத்திட்ட உதவிகளை நாங்கள் பயன்படுத்த போறோம் ஏ ஜி சம்பத் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய இந்த குழு இன்னும் பத்து நாட்கள் அந்த குடும்பத்துக்கு நேரம் கொடுத்து அவங்களுடைய காரியமெல்லாம் முடிந்த பிறகு அவங்க பதினைந்து நாள் டைம் எடுத்து ஆய்வறிக்கையை சப்மிட் பண்ணுவாங்க அதை துரிதகால நடவடிக்கையாக நாங்கள் அதை மேற்கொள்ள இருக்கின்றோம் பத்திரிகை நண்பர்களுக்கு வேற கேள்வி இருந்தா கேளுங்கண்ணா ஆமா வரணும் அடிப்பட்டு வரணும் இது உண்மைதாங்கண்ணா இது உண்மைதான் இன்னைக்கு என்னன்னா வரும்போது ரிட்டயர்ட் சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்டார் ஐயா மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரெண்டு பேருமே இரண்டு கண்கள் சட்டம் ஒழுங்கு ஆட்சியர் கையில இருக்கு சட்டம் ஒழுங்கு காவல்துறை கண்காணிப்பாளர் கையில இருக்கு ஆனா நீங்க காவல்துறை கண்காணிப்பாளரை சஸ்பெண்ட் பண்ணிட்டு மாவட்ட ஆட்சியர் இடமாற்றம் பண்றீங்களே என்னங்க நியாயம் சப் இன்ஸ்பெக்டர் நம்ம வரும்பொழுது அண்ணா பேசுறேன் குண்டா சட்டம் யாரு மேல போடணும்னா இவங்க மேல போடணும் குண்டா சட்டமே இதுக்குத்தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லணும் கடந்த இரண்டரை ஆண்டுகள்ல கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் எத்தனை பேருக்கு மேல குண்டா சட்டம் போட்டாங்க எதுவுமே இருக்கா சோஷியல் மீடியால பதிவு போடுறவங்க மேல குண்டா சட்டம் கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க மேல குண்டா சட்டம் போட்டா தான் அந்த சிஸ்டமே அழியும் கள்ளச்சாராயம் ஒரு நெட்வொர்க் குண்டா சட்டம் போட்டு மொத்தமா ஒரு வருஷம் உள்ள போனா தான் அவங்க டிஸ்டர்ப் ஆவாங்க அப்பதான் அந்த ஈகோ சிஸ்டம் அழியும் நூத்தி ஏழு நூத்தி பத்து சிஆர்பிசின்னு ஒரு சட்டம் இருக்கு குறிப்பாக இந்த கள்ளச்சாரயம் காட்சி மாட்டினவங்கள ஆறு மாதத்திற்கு ஒரு முறை கிடுக்குப்பிடி போடுவாங்க நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசியில் அவங்கள பவுண்ட் ஓவர் என்கின்ற சொட்டோட பயன்படுத்தி பவுண்ட் பண்ணி வைப்பாங்க ஃபைன் போட்டு வைப்பாங்க மாவட்ட ஆட்சியர் ஃபைன் தாசில்தார் ஃபைன் போடுவாங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஐந்து லட்சம் கட்டுக்கிட்டு எத்தனை பேர்த்து மேலே கள்ளக்குறிச்சியில் போட்டிருக்காங்க அல்லது மாநிலத்தில் எத்தனை பேர்த்தின் மீது நூற்றி ஏழு நூற்றி பத்து சிஆர்பிசி கீழ் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க குண்டா சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுத்துருக்குறாங்க சும்மா போய் ஒரு தகர குடத்தை உடைச்சோம் ஒரு நூறு லிட்டர் காமிச்சோம் கணக்க காமிச்சங்கிறது கணக்கு எழுதுறதுக்கான இது மத்தபடி நடவடிக்கை சீரியஸா நடவடிக்கை எடுக்கல காரணம் ஒரு பக்கம் டாஸ்மார்க் ஒரு பக்கம் திமுகவினுடைய மூத்த தலைவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் அப்படி இருக்கும் பொழுது அங்க போய் குடிக்கிறவங்க அடிக்ட் ஆகிறாங்க ஒரு கோட்டை நூத்தி இருபது ரூபாய் வாங்க முடியாதவங்க பாக்கெட் சாராயம் முப்பது ரூபாய்க்கு வாங்குறாங்க அதுதான் உண்மை இறந்து போனவங்கலாம் யாருங்க அன்றாடங்காட்சிகள் இறந்து போனவங்கல வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்க அவங்கனால போய் தினமும் டாஸ்மார்க்ல குடிக்க முடியாது ஐஎம்எஃப் இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் குடிக்க முடியாது மது கலாச்சாரம் தமிழகத்தில் பெருக பெருக மது கலாச்சாரம் அதிகமாக அதிகமாக மதுவுக்கு அடிமையாக அடிமையாக கள்ளச்சாராயத்தை நாடி செல்ல ஆரம்பிக்கின்றார்கள் இதை முதலமைச்சர் எப்ப புரிஞ்சுக்குவாங்க எப்ப கடிவாளம் போட போறாங்க அதனால் இதெல்லாம் மக்கள் கேள்விகளா வைக்கிறாங்க இன்னைக்கு நம்முடைய பத்திரிக்கை நண்பர் இன்னொரு கேள்வி கேட்டாங்க இன்னைக்கு எங்களுடைய அரசியல் கட்சியினுடைய கடமை தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கு கள்ளச்சாராயம் ஆறுபோல் ஓடிக்கொண்டிருக்கிறது நாளை மறுநாள் தமிழகத்தில் எல்லா மாவட்டத்தினுடைய தலைநகரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்களோடு ஒரு முதல் கட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்திருக்கின்றோம் அதன் பிறகும் இந்த அரசு விழிக்கவில்லை என்றால் சென்னையில் இருக்கக்கூடிய கோட்டையை நோக்கி தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்தும் கிளம்பி வருவார் ஆனால் முதலமைச்சர் அதுக்குள்ள ஆக்கப்பூர்வமான தீர்வு கொடுக்கணும் நான் ஒன் மேன் கமிஷன் போட்டிருக்கிறேன் இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க நான் குறைந்தபட்சம் நாங்கள் கேட்பது அந்த அமைச்சருடைய ராஜினாமா குறைந்தபட்சம் ஆயிரம் டாஸ்மார்க் கடையை மூடுங்க குறைந்தபட்சம் புது சாராய பாலிசியை கொண்டு வாங்க ப்ரொஹிபிஷன் கொண்டு வர மூணுமே செய்யாம வெறும் அறிக்கை என்பது வெறும் பேப்பர் இது செய்யவில்லை என்றால் எங்களுடைய முதல் கட்ட போராட்டத்தை தொடர்ந்து தமிழகத்திலிருந்து எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இடத்திலும் இருந்து கோட்டையை நோக்கி நிச்சயமாக வருவார்கள் எந்த மாற்று கருத்தும் இல்லை அண்ணா சிபிசிஐடி இன்டெலிஜென்ஸ் இவங்கெல்லாம் இது வர்றதுக்கு முன்னாடி ஆக்ஷன் எடுக்கும் வந்த பிறகு சிபிசிஐடிக்கு என்னென்ன வேலை வர்றதுக்கு முன்னாடி கண்காணிப்பு இருக்கணும் இதற்கு முன்னாடி இந்த பகுதியில் யாரெல்லாம் சாராயம் காய்ச்சிருக்கிறாங்க கடந்த முப்பது ஆண்டுகளாக கல்வராயன் மலை தொடர்ச்சி பக்கத்திலேயே இருக்கு யாரெல்லாம் ஹிஸ்டாரிக்கலி அஃபண்டர்ஸா இருக்கிறாங்க குண்டாஸா இருக்கிறாங்க கல்பிரிட்ஸா இருக்கிறாங்க அவங்க மேல வாட்ச் வைக்கணும் போலீஸ் ஸ்டேஷன்ல மாச மாசம் கூப்பிட்டு கையெழுத்து போட வைக்கணும் பவுண்ட் ஓவர் பண்ணணும் இதையெல்லாம் செய்யாம ஆளும் கட்சியினுடைய தொடர்பு இருப்பதாக எல்லா இடத்துலயும் சொல்றாங்க அதெல்லாம் ஆக்சன் எடுக்காம ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் சஸ்பெண்ட் பண்ண சரியா வந்துருமான அதனால் இவர்களை பொறுத்தவரை கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று சொல்வது போல இன்னைக்கு சொல்றாங்க ஆனா அமித்ஷாவி அவர்களுக்கு சாயந்தரம் கடிதம் எழுதிய பிறகு உங்களுக்கு அந்த கடிதத்தை கொடுக்கிறோம் நாங்கள் ஜிந்தி மஸ்தான் அவர்களுடைய தொடர்பு நாங்க போன முறையும் சொன்னது உண்மைதான் நடவடிக்கை எடுக்கல இந்த முறையும் இங்க தொடர்பிருப்பதாக எல்லா இடத்திலையும் சொல்றாங்க கல்வராயன் மலை தொடர்ல இதற்கு முன்பு சாராயம் காட்சி வித்த அந்த பெரிய திமுக தலைவர் யாரும் உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் பேரை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை லோக்கல் இருக்கிற எல்லா பத்திரிகையாளருக்கும் தெரியும் எந்த நடவடிக்கை எடுக்காம கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் அதனால் நாங்கள் கேட்பது சிபிஐ என்கொயரி மத்திய அரசை வலியுறுத்த போகின்றோம் அண்ணா தமிழகத்துல ஒரு வளர்ந்த மாநிலம் தான் வளர்ந்த மாநிலத்துல கள்ளச்சாராய சாவு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுல பாத்துருக்கு தொடர்ச்சியாக போன ஆண்டு இருபத்தி இரண்டு இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நாற்பதை தொட்டுக் கொண்டிருக்கிறோம் இந்த ஆண்டு இதெல்லாம் தமிழகத்தினுடைய வரலாற்றுல நாம் பார்த்தது கிடையாதுங்க அப்படி இருக்கும் பொழுது சட்டம் ஒழுங்கு சரியாக கையாளப்படவில்லை என்பதை இதைவிட தெளிவாக எப்படி சொல்ல முடியுங்க இதற்கு முன்பு திமுக ஆட்சியில் இருந்தான் இரண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்னு சேலத்துல கள்ளச்சாராய சாவு கிருஷ்ணகிரியில கள்ளச்சாராய சாவு மறுபடியும் திமுக ஆட்சியில செங்கல்பட்டு கள்ளக்குறிச்சி வெட்ட வெளிச்சமாக நமக்கு தெரிகிறது பொலிட்டிக்கல் நடக்குது அதனால தான் கேட்பது சிபிஐ முதலமைச்சர் கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும்னா டாஸ்மார்க்கும் ஒழிக்கணும் ரெண்டுக்குமே ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்கு அங்க போய் அடிக்ட் ஆனவங்க அங்க போய் வாங்க முடியாதவங்க அங்கிருந்து இங்க மாறுறாங்க எல்லாரும் வீட்டுக்கு நான் போய் பார்த்துட்டு வர்றாங்கன்னா இவங்கெல்லாம் வெறும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்க சாதாரணமா மது அருந்துறவங்க அடிக்ஷன் ஸ்டேஜ்க்கு போகும் பொழுது இந்த சாராய பாக்கெட்டை வாங்குறாங்க முதலமைச்சர் இரண்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை புரிந்து கொள்ளாத வரை கள்ளச்சாராய சாவை தடுக்க முடியாது டாஸ்மாக விரிவாக்கத்தை குறைக்கணும் எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ரெவன்யூ வேணும்னு சொல்லக்கூடிய அந்த அரசனுடைய மனநிலையை கட்டுப்படுத்தணும் அதற்கு குறைந்தபட்சம் ஆயிரம் கடையை முழுமையில் தான் நம்ம சொல்றோம் இதே முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவரா சொன்னதை நம்ம சொல்றோம் இதே முதலமைச்சர் தேர்தல் வாக்குறுதி முன்னூத்தி அறுபதுல சொன்னதை நம்ம சொல்றோங்க நான் புதுசா சொல்லல இங்க கண்ட்ரோல் பண்ணா தான் கள்ளச்சாராயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும் ஒரு எஸ்பி சஸ்பெண்ட் பண்றதுனால கள்ளச்சாராயத்தான் நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியாது அதையெல்லாம் தாண்டி நிலைமை ரொம்ப மோசமாக விபரீதமா இருக்கு இன்னைக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஆயிட்டாங்கன்னா ஒரு காலத்துல ஏழை மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு திமுக அடிமையாக பேசிக் கொண்டிருக்கிறார் திமுக கள்ளச்சாராய சாவுனா கம்யூனிஸ்ட் கட்சி முதல்ல காலத்தில் இருப்பான் தமிழகத்துல கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைமை வந்து திமுக பேச முடியாத இவங்க பேசுறாங்க இதை மறுபடியும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அறிக்கை அவர்கள் திமுகவினுடைய அடிமை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க எல்லாருக்கும் பொறுப்பு இருக்கு

மா அதிகாரிகளுக்கு இதுல தொடர்பு இல்லைன்னு நம்ம